ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது இன்ஃபோர்நெட்டின் சமூக பார்வை. ரஷ்ய பயணி Evangelin, இவருக்கு இருபத்தி நாலு வயசு தான். இவர் இந்தியாவை சுற்றி பார்க்க வந்திருக்காரு. தமிழ்நாட்டில் காஞ்சிபுரத்துக்கு வந்திருக்காரு. காஞ்சிபுரத்தை சுற்றி பார்க்குற நேரத்தில் அவர் கையில் வந்து பணம் தீர்ந்து போச்சு. உடனே ஏடிஎம் போயிருக்காரு. ஏடிஎம்ல வந்து பணம் வரல. இதன் காரணமாக வந்து கோயில் வாசலில் பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு ரஷ்ய பயணி காசு இல்லாமல் கோயில் வாசலில் பிச்சை எடுக்க ஆரம்பித்த இந்த விஷயம், இந்த செய்தி தமிழ்நாடு மட்டுமில்லை india முழுவதும் பரவ ஆரம்பிச்சிருக்கு. இந்த செய்தியினுடைய தாக்கத்தினால இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் susma swaraj என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, russia வும் இந்தியாவும் நீண்ட கால நட்பு நாடுகள். ஸோ வந்து உங்களுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் எங்களுடைய அதிகாரிகள் செய்வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரஷ்ய பயணிக்கு வந்து சென்னை போகிறது, சென்னையிலேருந்து russia போகிறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு. நம்மளை நம்பி வந்த ரஷ்ய பயணியை காப்பாற்றுறதுங்கிறது நல்ல விஷயமா இருந்தால் கூட இதில் ரெண்டு கொஸ்டின்ஸ் வருது. முதலாவது கேள்வி என்ன அப்படின்னா, காஞ்சிபுரத்தில் ஒரே ஒரு ஏடிஎம்ல தான் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பணம் எடுக்க முடியலையா, இல்லை மொத்த காஞ்சிபுரத்தில் எல்லா ஏடிஎம்லேயும் வந்து பணம் எடுக்க முடியலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி. செகண்ட் ஒன்று வந்து, ஒரு ரஷ்ய பயணிக்கு உதவுறது நல்ல விஷயமா இருந்தால் கூட இந்தியாவில் லட்சக்கணக்கான மக்கள் வந்து பிச்சை எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. மத்திய அமைச்சர்கள் வந்து ஃப்ளைட்டில் வந்து சென்னை இறங்குறப்ப சென்னையிலேருந்து அவங்கவுங்க இடத்துக்கு போகிறப்ப வந்து எவ்வளோ பிச்சைக்காரங்களை பார்க்க தான் செய்வாங்க, கண்டிப்பாக பார்ப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் உதவி செய்ய வேண்டியது தானே அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து சாமானிய மக்கள்கிட்ட வந்து எழத்தான் செய்யுது. இதே நேரத்தில் அன்னைக்கு டேட்டில் காஞ்சிபுரத்தில் எந்த ஏடிஎம்லேயும் வந்து பணம் எடுக்க முடியலைன்னா கண்டிப்பாக அது ஒரு டெக்னிக்கல் ஃபால்ட்டு தான். அந்த டெக்னிக்கல் ஃபால்ட்டை வந்து கரெக்ட் பண்ணியிருக்கணும். ஸோ அது கரெக்ட் பண்ணாங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து எந்த ஊடகங்கள்லையுமே செய்திகள் இல்லை. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.